கனைத்தளன் கற்றருமை கன்றுக்கு இறங்கி நினைத்து முலைவழியே நின்றுபால் சோர நனைத்தெல்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழ நின் வாசல் கடை பற்றி சினத்தினால் தென் இலங்கை கோமானைச் செற்ற மனத்துக்கு இனியானை பாடவும் நீ வாய்கிறவாய் இனித்தான் எழுந்திராய் இதென்ன பேரக்கம் அனைத்தில்லத்தாரம் அறிந்தேலோர் எம்பாவாய் பொருள் பசியால் கதறி தெரியும் தங்கள் கன்றுகளை எண்ணிய எருமைகள் தங்கள் மடியில் சொரியும் பாலைச் சிந்தியபடியே அங்குமிங்கும் செல்கின்றன அவை சுரிந்த பால் இல்லத்து வாசல்களை சேராக்குகின்றது இந்த அளவுக்கு விடாமல் பால் சொரியும் எருமைகளுக்கு சொந்தக்காரனான ஆயனின் தங்கையே கொட்டுகின்ற பணி எங்கள் தலையில் விழ உன் வீட்டு தலைவாசலில் நாங்கள் காத்து நிற்கிறோம் சீதையைக் கவர்ந்து சென்ற ராவணனின் மீது கோபம் கொண்டு அவனை அழிக்க ராமாவதாரம் எடுத்த கோமானாகிய அந்த நாராயணனின் பெருமையைப் பாடுகிறோம் நீயோ இன்னும் பேசாமல் இருக்கிறாய் எல்லா வீடுகளிலும் அனைவரும் எழுந்து விட்ட பிறகும் உனக்கு மட்டும் என் பேரறக்கம் விளக்கம் எருமைகள் பால் சொரிந்து உறங்கும் தோழியின் இல்ல வாசலை சேராக்கி விட்டதால் அவளது வீட்டுக்குள் நுழைய முடியாத பெண்கள் அவளது வீட்டு வாசலில் உள்ள ஒரு கட்டையை பிடித்து தொங்கியபடி அவளை எழுப்புகிறார்களாம் இந்த பாடலில் தலையிலோ பனி பெய்கிறது மார்கழியில் எழுந்து குளிர் தாங்காமல் வெந்நீரில் குளிப்பவர்கள் இவர்கள் படும் கஷ்டத்தை உணர வேண்டும் கீழே பால் வெள்ளத்தால் குளிர்ச்சி மேலே பனியின் குளிர்ச்சி இத்தனையும் தாண்டி இறைவனை அடைய எத்தனைக்கிறார்கள் இவர்கள் எவ்வளவு சிரமப்பட்டேனும் ஒருவர் விடாமல் எல்லாரும் அவன் திருப்பாதம் சேர வேண்டும் என்பது இப்பாடல் உணர்த்தும் கருத்து